காயார் முதல்நிலை ஊராட்சியில் ஆடலீஸ்வரர் திருக்கோவில் அருகே அஇஅதிமுக கட்சியின் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் தையூர் ஊராட்சி மன்ற தலைவருமான எஸ். குமரவேல் தலைமையில் கழக உறுப்பினர்களுக்கு கழக உரிமை சீட்டு எனும் அடையாள அட்டைகளை வழங்கி 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் திருப்போரூர் தொகுதியில் மாபெரும் வெற்றி பெற செய்ய வேண்டிய பணிகள் குறித்து ஆலோசனைகள் வழங்கிய செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ். ஆறுமுகம். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் காயூர் முதல்நிலை ஊராட்சியில் மாம்பாக்கம் செல்லும் பிரதான சாலை ஒட்டி அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ ஆடலீஸ்வரர் திருக்கோவில் அருகே இன்று காலை சுமார் 10 மணியளவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சி செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழகம் ஏற்பாட்டில் கட்சி உறுப்பினர்களுக்கு உரிமை சீட்டு எனும் கழக அடையாள அட்டைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கட்சியின் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் தையூர் முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவருமான எஸ். குமரவேல் தலைமை தாங்கினார். கட்சியின் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் வி. பக்தவச்சலம், செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் பையனூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவருமான பையனூர் குமார், செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறையின் மாவட்ட செயலாளர் கோவலன் பாஸ்கரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காயார் முதல்நிலை ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் ஜெகதலராமன், திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக ஐடி பிரிவு தலைவர் மகேந்திரன் ஆகியோர்கள் அனைவரையும் வரவேற்றனர். சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ். ஆறுமுகம் கலந்து கொண்டு வருகின்ற 2026ஆம் ஆண்டில் தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலில் அஇஅதிமுக கட்சியை திருப்போரூர் தொகுதி சட்டமன்றம் மாபெரும் வெற்றி அடைய செய்ய வேண்டிய களப்பணிகள் குறித்து முன்னாள் தமிழக முதல்வரும் தற்போதைய சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவரும் கழகத்தின் பொதுச் செயலாளருமான மாண்புமிகு புரட்சித் தமிழர் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்களை தமிழக முதல்வராக்குவது குறித்து அதற்கான செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் எடுத்துரைத்தனர்.
உங்களுக்கு ஒரு ஆட்சி பீடம் ஏறின பிறகு எந்த அளவுக்கு சலுகை செய்தது என்பதெல்லாம் உங்களுக்கு நன்கு அறியும். இந்த ஆட்சி வந்து 32 ஆண்டு காலம் இந்த மண்ணிலே ஆட்சி செய்த ஒரு பெருமை வேற எந்த கட்சிக்கும் கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் அந்த பெருமை உண்டு. அதை ஏன் இதை சொல்கிறேன் என்றால், ஒரு ஒரு அமைப்புகள் வரும்போது கிளை தேர்தலில் நல்லா சிறப்பாக பணியாற்றுறவங்க திரும்பி செயலாளர் வரலாம். சிறப்பாக பணியாற்ற முடியும்னு சொன்னாக்கா அவங்க குடும்பத்திலேயே பசங்க யாருனா இருந்தாக்க போடலாம், நல்லா செயல்படுறவங்கள போடலாம். அதுபோல் ஒரு பணியை நீங்கள் வந்து செய்யுங்க. காயாரை பொறுத்த வரைக்கும் சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தலில் வந்து 900 ஓட்டு வந்து திமுக வாங்கியிருக்கு.
500 சில்லற ஓட்டு நம்ம வாங்கியிருக்கிறோம். இந்த ஓட்டு சதவீதம் குறைய சொல்ல மன கஷ்டமாக இருக்குது. ஏன்னு கேட்டாக்கா நம்ம ஆட்சி வந்து 32 ஆண்டு காலம் இருக்குது. நாட்டு மக்களுக்காக பல நன்மைகளை செய்திருக்குது. அப்படி செய்திருக்க சொல்ல இது போல் ஓட்டு சதவீதம் கம்மியாக இருக்க சொல்ல நாளைக்கு ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் நிற்கிறோம், ஒன்றிய கவுன்சில் நிற்கிறோம். இந்த வெற்றி பெற்றது தோத்தவன் ஆகிட்டான். எப்படி ஆகிட்டான்? அவனுடைய ஆட்சி இருந்தால் தான் அது போல் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. வெற்றி பெற்ற நபர் தோத்துட்டு உட்காந்துக்கிற அளவுக்கு சுரேஷ் சார் உட்காந்துற அளவுக்கு இப்போ ஆகிட்டு சொன்னாக்கா ஆட்சி அவன் கையில் இருக்குது. என்ன வேணாலும் மாட்டுறான். தரையில் உட்காந்துலாம் போராட்டம் பண்ணிக்கிறார் அண்ணன். பண்ணி ஒரு சிலர் தான் வந்து கொண்டு வர முடியுது. மீதி பேர் எவ்வளோ தான் கொண்டு வர முடியும்?
புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார், அனைத்து இந்திய அண்ணா திமுக, உங்கள் ஓட்டு. சங்கர் பேர் சொல்லாதீங்க பாபா. இளைஞரணி மாவட்ட இணை செயலாளர், இணை செயலாளர், இணை செயலாளர், இணை செயலாளர் அன்பு தம்பி சங்கரனுடைய ஏற்பாட்டில் நடக்கின்ற இந்த நிகழ்ச்சியில் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.